அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் நல்ல சத்தான உணவை சாப்பிட வேண்டும். அதுவும் நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். அந்த நேரம் என்றது என்னவென்றால், காலை எட்டு மணிக்கு முதல் உணவு மற்றும் மதிய உணவாக ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணிக்கு முன்னதாக சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டால் ஆரோக்கியமாக வாழலாம். ஆகவே ஜீரணம் ஆகக்கூடிய உணவை சாப்பிட வேண்டும். அன்பு குழந்தைகளே, உணவே மருந்தாக சாப்பிட வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லுவார்கள். அதுபோல் அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழுங்கள், நேரத்திற்கு சாப்பிடுங்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம்.